Hi friends, welcome back to our channel. நம்ம fish ஃப்ரை செஞ்சுருப்போம், fish குழம்பு வச்சுருப்போம். ஸோ fish வச்சு இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் பரவாயில்ல, எந்த மீனாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி சீலா மீன் தான் எடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதில் இருக்கக்கூடிய தோலெல்லாம் நீக்கிட்டு முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு ஸ்கின் மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் எந்த மீனாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வேக வச்சுட்டு கூட இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். நம்ம இதை ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் ஃபைனலாக போட்டு எடுத்து வச்சுட்டோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஹீட் ஆனது ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு வெடிச்சதும் இதோடவே நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். உளுந்து சேர்த்துட்டு உளுந்து நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 வெங்காயம் நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கட்டும். ஸோ அதுதான் ரொம்பவே முக்கியமான ப்ராசஸ். ஸோ இதோட நம்ம ஒரு 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயமும் நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அதிகமான அளவு சேர்க்க வேண்டியதில்லை, ஒரு ஸ்பூன் சேர்த்திங்கன்னா கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சேர்த்துட்டோம். நல்லா வந்து ப்ரௌனாக வதங்கிருச்சு வெங்காயம். இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்துருக்க மீனோட அளவுக்கு இது கரெக்டாக இருக்கும். 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறோம். இதோட நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணலாம். மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் பரவாயில்ல, சின்ன மீன் எந்த மீனாக இருந்தாலும் நீங்கள் வேக வச்சுட்டு கூட நீங்கள் அதில் இருக்கக்கூடிய முள் அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுட்டோம். இப்போ நல்லா வந்து மேட்ச் ஆகிடுச்சு. நம்ம வதங்கின அந்த வெங்காயத்தோடு நம்ம சேர்த்த மசாலாலாம் நல்லா மேட்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க மீன் துண்டுகளையும் ஆட் பண்ணிக்கலாம். மீனும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணிலாம் நம்ம சேர்க்க வேண்டியதில்லை. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. மீன் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும் அப்படின்றதுனால ஒரு 10 மினிட்ஸ் குக் பண்ணிங்கனாவே போதும். ரொம்ப நேரம் நீங்கள் குக் பண்ண வேண்டியதில்லை. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா வந்து அந்த மீன் நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம சேர்த்த மசாலாவோட நல்லா மேட்ச் ஆகிடுச்சு. நம்ம பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம fish ஃப்ரை செஞ்சுருப்போம், fish குழம்பு வச்சுருப்போம். ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. முள்ளே இல்லாமல் குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு கூட நம்ம தாராளமாக கொடுக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்டான fish masala ரெடி ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்பவே பக்காவாக இருக்கும். மீன் குழம்போடு நீங்கள் சேர்த்துக்கலாம். சாம்பார், ரசம் எந்த சாதத்துக்குமே ரொம்பவே பக்காவான மேட்சாக இருக்கும். ஸோ இது கூட நம்ம பொரிச்சு எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கலாம். இந்த fish masala செய்யறதுக்கு நீங்கள் எந்த மீனாக இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.